சரி சரி. சாப்பிட்டாச்சு சங்கர். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Hi Sumitha sister, welcome. Birthday special என்ன சமைப்பாங்க? நம்ம வீட்டில் சிக்கன் கிரேவி தான் பண்ணேன். எனக்கு சிக்கன் பிடிக்கும். ஸோ அதான் சிக்கன் கிரேவி. வாழ்க வளமுடன். ஹாய் நந்து, வெல்கம்மா. எப்படி இருக்கீங்க? நந்தகுமார் ஹாய். உதயசங்கர் welcome. சாப்பிட்டீங்களா? Pandi hi. Vijay hi. Hi Sabari Sekar Siva வணக்கம். எப்படி இருக்கீங்க? சுமிதா வேணாம் சும்மா கோவப்படாதடா தங்கம். கோவம் வேணாம்டா பட்லு. வாங்க விஜய் ஷர்மிளா welcome. சாப்பிட்டீங்களா? Thank you so much பா. டல்லாக இருக்கேன் நான். தூக்கம் வந்துச்சுல அதான். துபாய் குறுக்கு சந்து, துபாய் மெயின் ரோடு, துபாய்ங்க பாண்டிமுத்து. அப்படியா சங்கர்? உங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ வாங்கி கொடுத்துருக்கீங்க இது வரைக்கும்? உங்கள் அக்கா தங்கச்சிங்களுக்கு எத்தனை வாங்கி கொடுத்துருக்கீங்கப்பா சங்கர்? நல்ல குடும்பம் இல்லை? உங்கள் குடும்பம் தான் இந்த தமிழ்நாட்டுக்கே தேவை. புரியல விஜய் சர்மி, என்ன போட்டிருக்கீங்க எனக்கு புரியல. சொல்லுங்க, மனசு திறந்து இன்னைக்காச்சும் சொல்லுங்க ராம். தளபதி வெறியன் என்னப்பா என்னாச்சு? Hi Dhanasekar. Good night Johnson. சொல்லுங்க ராம். ஈட்டிங் பண்ண. ஓ சரி சரி, ஓகே ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. Happy birthday sister. Thank you Akhil brother, தேங்க்யூப்பா. கண்ணன் ஹாய். ரூபன் ஹலோ. நல்லா இருக்கேன் கார்த்திக், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சண்முகம் ஹாய். ஆனந்த் ஹாய்ப்பா. ஹாய் மணி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நேசம் என்ன என்ன பேர்? நேசம் உங்க பேர் வித்தியாசமா இருக்கே, வித்தியாச வித்தியாசமா வரீங்க. ரகு ராஜு ஹாய் ராஜு. தூக்கம் வருது எனக்கு. ஸோ இதுக்கு மேலே ஹாப்பி பர்த்டேக்கா. தேங்க்யூம்மா.
திவா ஹாய். ஏன்டா ரவுத்திரம் பழகு, மரியாதையா பேர் இருக்கு. ரவுத்திரம் பழகுன்னு அழகா வச்சுக்கிட்டு ஏன்டா இப்படி பண்ற? மரியாதையா பேச தெரியாதாடா உனக்கு? ஏன்டா இப்படி இருக்கீங்க? போடா டேய், வெளில போடா. தெரியலனா மரியாதை கத்துக்கிட்டு வந்து பேசுற, போடா. ஹாய் தமிழா. ஆமா, படுத்தே விட்டான் ஐயா. Happy birthday. Thank you Shankar. Ram எங்கேயோ கமெண்ட் பண்ணீங்க, ஏன் சிஸ்டர்னு கேட்டேன். Thank you so much. எட்டு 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 எத்தனை எட்டு இருக்கே? சொல்லுங்க, என்ன சொல்ல வந்தீங்க? ஹாய் யுவா இருக்கேப்பா, welcome தம்பி. அப்படியாப்பா? ஏப்பா ரிவெஞ்ச் எடுக்கிற சரி. அப்ப நீ இந்த மாதிரி தப்பா கமெண்ட் பண்ணா உன்னை பிளாக் பண்ணாம என்னப்பா பண்ண சொல்ற? சொல்லுப்பா. நான் என்ன கேட்கிறேன், உன்னோட பேர் அழகா வச்சுட்டு வந்திருக்கேன். நானும் நீ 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 மரியாதையா பேசுற, நான் மரியாதையா பேசுறேன். நான் என்ன தப்பா பண்ணிட்டேன் உனக்கு இவ்வளவு கோவம் சொல்லு. புரியல புரியல. ஏ வெளியில போ. நான்சென்ஸ். ஆமா விஜய். விஜய் சாப்பிட்டாச்சா?